என் அன்பு சகோதர சகோதரிகளை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களுக்காக பேசின ஒரு வார்த்தை, தேவன் உனக்காக வழக்காடுவார், உனக்கு ஆதரவாக உன்னோடு நின்று கொண்டு வாதாடுவார். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்து கொள்ளாதே, அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார். உன்னுடனே நின்று கொண்டு உன் மீட்பர் வல்லவர், அவர்களுக்காக வழக்காடுவார். ஆதி காலங்கள்ல சொத்துக்களை பிரித்து கொடுக்கும்போது எல்லைக்குறி போடுவார்கள். இந்த காலங்களில் எல்லைக்குறிக்கு பதிலாக ஃபென்ஸு போடுறோம் பாருங்களேன். அதுபோல அந்த காலங்களில் எல்லைக்குறி எப்படி இருக்கும்னா கற்குவியலாக இருக்கும். உதாரணத்துக்கு யோசுவாவும் ஜனங்களும் இந்த யோர்தானை தாண்டி வந்து கரையை தாண்டி நின்ற உடனே, யோர்தானை தாண்டி நின்ற உடனே ஆண்டவர் சொல்லுவாரு, யோர்தானின் மத்தியில ஒரு பனிரெண்டு கோத்திரத்துக்கு ஒரு கல், பனிரெண்டு கல்லை தோள்ல சுமந்து கொண்டு வந்து கரையில நீங்க குவித்து வைக்கணும். ஏன் அப்படின்னா நாளைக்கு இந்த கற்கள் ஏதென்று உங்க பிள்ளைங்க கேட்கும்போது அது அடையாளமா இருக்கணும். என்ன அடையாளம்? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தானின் தண்ணி பிரிந்து போன அடையாளம் அவர்களுக்காக இருக்க வேண்டும் என்று சொல்றாரு. அதனால கற்குவியல்கள் குவிக்கப்படுகிறது கரையிலே. அந்த காலங்களில் ஃபென்ஸ் எல்லாம் இல்லைங்க, வேலியெல்லாம் போட மாட்டாங்க, கற்கள் தான் அடையாளம். ஈஸியாக கல்லை எடுத்துட்டு நிலத்தை அபகரிச்சுக்கலாம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே. முன்பதாக ஒருத்தவங்க இடம் வாங்கி எல்லைக்குறி போட்டிருந்தாங்கன்னா அந்த எல்லைக்குறியை புதுசாக வாங்குறவங்க மாற்றக்கூடாது, அபகரிக்கக்கூடாது, நிலங்களை அபகரிக்கக்கூடாது. அப்படி நீ அபகரித்து எல்லைக்குறியை மாற்றிட்டேனா, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரிச்சேனா, அந்த திக்கற்ற பிள்ளைகளுடைய மீட்பர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வல்லமை உள்ளவர், வல்லவர். அவர் அவர்களுக்காக உனக்கு எதிராக வாதிடுவார், வாதாடுவார், வழக்காடுவார் என்று சொல்லப்படுகிறது. பாருங்களேன், எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையிலையும் உங்க முற்பிதாக்கள் உங்களுக்காக பரம்பரை சொத்துக்களை கொடுத்திருப்பாங்க, ஆசீர்வாதமான இடங்களை கொடுத்திருப்பாங்க. உங்களுடைய அப்பா அம்மா வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு பிள்ளைங்களுக்காக சொத்துக்களை எழுதி வைத்து சென்றிருப்பார்கள். ஆனா இப்பொழுது வந்தவர்கள் அநியாயமாக மனசாட்சி இல்லாம சில காரணங்களுக்காக காரியங்களுக்காக அபகரித்திருப்பாங்க. இந்த அபகரிப்பு எதனால் நடக்கிறது என்று சொல்லுங்களேன். பேராசை, அபகரிப்பு யார் செய்வார்கள்? பொய் சொல்லுகிறவர்கள், ஏமாற்றுகிறவர்கள், கொள்ளையடிப்பவர்கள், அநியாயக்காரர்கள், சூதுள்ளவர்கள், வஞ்சனை உள்ளவர்கள், முதுகிலே குத்துகிறவர்கள், சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா தேவன் இவர்களை ஆதரிக்கவில்லை. ஆண்டவர் அவர்களை சபிக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு கண்டிஷன் சொல்றாரு. உபாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து எந்நாளும் அவர் வழிகளில் நடப்பதற்காக இன்று நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா கற்பனைகளையும் கை கொண்டு அதன்படி செய்து உன் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே, உடன்படிக்கை செய்தது போல ஆணையிட்டது போல அவர் உன் எல்லையை விஸ்தாரமாக்கி உன் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேசம் முழுவதையும் உனக்கு கொடுத்தால். என்ன கண்டிஷன் பாப்போமா? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தில் உன் கைவசம் இருக்கும் காணியாட்சியிலே முன்னோர்கள் குறித்திருக்கிற பிறனுடைய எல்லையை ஒற்றி போடாயாக, திருடாதிருப்பாயாக, கொள்ளையடிப்பா கொள்ளையடிக்காதிருப்பாயாக. உபாகமம் பத்தொன்பது பதினான்கு. உனக்கு நிலங்களை நான் கொடுத்தா, உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே உன் எல்லையெல்லாம் நான் விஸ்தாரமாக்கி உனக்காக நான் தேசம் முழுவதையும் கொடுத்தா, நான் சொன்னபடியே கொடுத்தா, நீ ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னன்னா, பிறனுடைய எல்லையை நீ ஒற்றி போடக்கூடாது, அபகரிக்க கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி நீ எடுத்தால் உனக்கு என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? உபாகமம் இருபத்தி ஏழு பதினேழு, பிறனுடைய எல்லைக்குறியை ஒற்றி போடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக, சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். ஆமேன் என்றால் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி இந்த கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய எல்லைக்குறியை யாராவது ஒற்றி போட்டிருந்தால், அபகரித்திருந்தால் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். இப்ப புரியுதா? அப்படியே ஆகட்டும். இதற்கு மேல உங்களுக்கு கவலையே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவு நாட்கள் இருதயம் பரிதவிச்சிருக்கும் பாருங்களேன். கஷ்டப்பட்டு உழைச்ச பொருள், உழைச்ச சொத்து, உழைச்ச ஆஸ்தி, உழைச்ச பரம்பரை சொத்து அநியாயமாக ஏமாற்றி தட்டி பறித்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவன் சபிக்கப்பட்டவன் பிரியமானவர்களே, அவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தில் உன் கைவசம் இருக்கும் காணியாட்சியிலே முன்னோர்கள் குறித்திருக்கிற பிறனுடைய எல்லையை ஒற்றி போடாயாக. ஒரு நல்ல தமிழ் மொழியாக்கத்தில் நான் வாசிக்கட்டுமா? உங்களது அயலாரின் சொத்திற்காக எல்லை கல்லை நீங்கள் நகர்த்தக்கூடாது. எப்படி? உங்களது அயலாரின் சொத்திற்கான எல்லைக்கல்லை நீங்கள் நகர்த்தவே கூடாது. உங்களது தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தந்த நிலத்தில் உங்களது முன்னோர் இட்ட எல்லை கோடுகளையே நீங்களும் அவர்களது சொத்திற்கான எல்லை கற்களாக அடையாளமிட்டு வையுங்கள். உபாகமம் பத்தொன்பது பதினேழு. எவ்வளவு அழகான வார்த்தைகளை வேதம் சொல்லிக் கொடுக்கிறது நமக்கு. இப்ப சொல்லுங்களேன், மறுபடியும் உங்களுக்காக கர்த்தர் பேசின வார்த்தையை வாசிக்க விரும்புகிறேன். பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்து கொள்ளாதே. அவர்களுடைய மீட்பர் வல்லமை உள்ளவர், வல்லவர். அவர் உன்னுடனே அவர்களுக்காக, திக்கற்ற பிள்ளைகளுக்காக, அனாதைகளுக்காக, தவித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காக வழக்காடுவார் என்கிற கர்த்தருடைய வார்த்தை. நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, உன் பிதாக்கள் நாட்டின பூர்வ எல்லைக்குறியை மாற்றா வழி வழியாய் சொத்துக்கு உன் மூதாதையர் குறித்து வைத்த எல்லைக்குறியை நீ மாற்றி அமைக்காதே என்று சொல்லப்படுகிறது. எப்படி? உன் பிதாக்கள் நாட்டின பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, எல்லைக்குறியை யார் மாற்றினாங்களோ, யார் அபகரித்தாலும் சபிக்கப்பட்டவர்கள்.